வந்தேரிகளுக்கு சீட்டு கொடுப்பது தான் BJP யோட மிகப்பெரிய பிரச்சனையாக இன்னைக்கு வந்து உருமாறி இருக்குது. 90 தொகுதிகளில் 67 தொகுதிகளுக்கு லிஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ண உடனே பல பேர் இன்க்ளூடிங் சிட்டிங் மினிஸ்டர்ஸ் BJP லேருந்து அடுத்த ஒரு மணி நேரத்தில் ராஜினாமா பண்ணிட்டு வெளியில் போகிறோம். போய் சேர்ற ஜேஜேபியில் டிக்கெட் கொடுத்தாலும் கொடுக்காட்டி நாங்கள் கண்டெஸ்ட் பண்ணுறது உறுதின்ட்டானுங்க. ஸோ ரிபல்ஸ், அந்த போட்டி வேட்பாளர்கள் BJP க்கு மிகப்பெரிய பிரச்சனையாக ஹரியானாவில் உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள். வெடிச்சு சிதறதுக்கான ஆரம்ப புள்ளின்றது பெரிய வார்த்தை. அதாவது BJP யோட டவுன்ஃபாலோட தொடக்கமானது கேட்டிங்கன்னா I'm sorry, அது தப்பான ஒரு பார்வை. ஹரியானாவோட சுச்சுவேஷனை பார்க்கும்போது BJP க்கே வந்து நம்பிக்கை குறைந்து கொண்டிருக்கிறது என்பதுதான் அவங்களோட பேச்சிலேருந்து தெரியுது. இங்கே எப்படி டிஎம்கேக்கு எதிராக 3 முனை 3 5 3 3 அணி 4 அணின்னு வந்ததுன்னா டிஎம்கேக்கு சாதகமாக போதும். The same holds for BJP.
Tamilmint நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணல் சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் மணி அவர்கள். வணக்கம் சார்.
சார் வணக்கம்.
ஹரியானா தேர்தல் பாஜக வேட்பாளர் பட்டியல் வெளியிட்டிருக்காங்க.
ம்
வெளியிடும் போதே வந்து பேர் விடுபட்டிருக்கு அப்படின்னு சிட்டிங் அமைச்சர் எம்எல்ஏ பலர் வெளியே போயிருக்காங்க.
ம் ம்
பெரிய ஒரு அதிருப்தியை வந்து ஹரியானா பாஜகவில் பார்க்க முடியுது. இதை பற்றி உங்களுடைய கருத்துக்கள்?
ஆமாம், ஹரியானா முக்கியமான ஒரு மாநிலம். 90 சட்டமன்ற உறுப்பினர்கள், 10 மக்களவை உறுப்பினர்கள், ஹார்ட்கோர் ஹிந்தி பெல்ட் அது. கடந்த முறை வந்து அங்கே வந்து I think Congress 5 சீட்டு என்னமோ ஜெயிச்சாங்கன்னு நினைக்கிறேன். அதுக்கு முந்தின எலெக்ஷனில் 19ல் BJP 10 சீட்டும் ஆண்டிட்டு போச்சு. இந்த தடவை தோல்வியை சந்திச்சிருக்கு. 5 சீட் வரைக்கும் Congress ஜெயிச்சது. அந்த விளையாட்டு வீரர்கள் பிரச்சனை, அப்புறம் வந்து வேளாண் சட்டங்களாலெல்லாம் அங்கே கடுமையான, அப்புறம் அக்னிபாத் ஸ்கீம் எல்லாம் அங்கே பெரிய பிரச்சனையை உண்டாக்கிட்டு இருக்கு. இப்போ 67 கேண்டிடேட்ஸை ஃபஸ்ட்டு லிஸ்ட்டு 67 கேண்டிடேட்ஸ் லிஸ்ட் பண்ணியிருக்காங்க. அதை லிஸ்ட்டு நேற்று அனௌன்ஸ் பண்ண உடனே 67 வேட்பாளர்கள் அறிவிச்சிருக்காங்க 67 தொகுதிகளுக்கு. பல பேர் அதை அனௌன்ஸ் பண்ண உடனே பல பேர் சிறைத்துறை மந்திரி ரஞ்சித் சிங் சௌதாலா, அப்புறம் பல எம்எல்ஏஸ் வந்து ராஜினாமா பண்ணிட்டாங்க. ராஜினாமா பண்ணிவிட்டு ஜனநாயக் ஜனதா பார்ட்டின்னு ஒன்று இருக்குது, ஜேஜேபின்னு, அங்கே போயிட்டாங்க, ஓடி போயிட்டானுங்க. இந்த இவங்களை வந்து வேறு கட்சியிலேருந்து வந்தவங்களுக்கு அதிக சீட்டு கொடுக்கறது தான் இப்போ BJP யோட மிகப்பெரிய பிரச்சனையாக இருந்திருக்கு. அவங்கள டேர்ன் கோட்ஸ்ன்றாங்க. டேர்ன் கோட்ஸ்னால் ஓடகாலின்னு சொல்லலாம். நம்ம தமிழில் அழகான வார்த்தை ஓடகாலி. ஒரு இடத்துல இன்னொரு இடத்துக்கு ஓடுறவன், துரோகம் பண்ணிட்டு ஓடுறவன், கட்சிக்கு துரோகம் பண்ணிட்டு ஓடுறவன். 2 தடவை 3 தடவை எம்எல்ஏவாக இருந்தாலும் பதவி வெறி பிடிச்சி அந்த கட்சியை விட்டு வேறு கட்சிக்கு ஓடுறவனுக்கு பேர் தான் ரெனகேடுன்னுவாங்க, ஓடகாலின்னுவாங்க. அந்த கட்சிக்குள்ளே அவனோட பேர் டேர்ன் கோட், அதாவது வந்தேரி சரியான வார்த்தை. டேர்ன் கோட்டுக்கு சரியான பேர் வந்தேரி. வந்தேரிகளுக்கு சீட்டு கொடுப்பது தான் BJP யோட மிகப்பெரிய பிரச்சனையாக இன்னைக்கு வந்து உருமாறி இருக்குது. உங்களுக்கு ஞாபகம் இருக்கும், ஜம்மு காஷ்மீரில் ஒரு 10 நாளைக்கு முன்னால் கேண்டிடேட் அனௌன்ஸ் பண்ணிவிட்டு காலைல 10 மணிக்கு அனௌன்ஸ் பண்ணிட்டு 1 மணிக்கு மொத்த லிஸ்ட்டையும் வாபஸ் வாங்கிட்டானுங்க. இன்ஃபேக்ட் ஹரியானாவும் ஜம்மு காஷ்மீரும் ஒன்றா தான் எலெக்ஷனுக்கு போகுது. 5ஆம் தேதி என்னமோ வந்து ஹரியானாவில் எலெக்ஷனு, 8ஆம் தேதி கவுண்டிங்கு. இதில் வந்து ஜம்மு அண்ட் காஷ்மீரில் 3 ஃபேஸாக வந்து 3-4 ஃபேஸாக வந்து நடக்குது. அது வந்து ஸோ அங்கே இருக்க நிலைமை வந்து வேறானது. ஜம்மு காஷ்மீரில் வந்து அது யூனியன் டெரிட்டரியாக மாற்றி விட்டானுங்க. இது ஹரியானா ஃபுல் ஃப்ளெஜ்டு ஸ்டேட்டு, சின்ன மாநிலம், 90 எம்எல்ஏஸ். அங்கே இப்போ நடக்கக்கூடிய கூத்து வந்து BJP வந்து அங்கே பவரை விட்டு வெளியில் போயிடுன்ற மாதிரியான Congress உக்கு ஒரு வாய்ப்பு இருக்குதுன்னு சொல்கிறாங்க. அது எந்த அளவுக்கு உண்மைன்னு தெரியல. இந்த சந்திரசேகர் ஆசாத் அவரோட கட்சியும் ஜேஜேபியும் ஒன்றா சேர்ந்துருக்கிறதால Congress ஓட வாய்ப்பு குறையும்னு ஒரு கருத்து இருக்குது. மும்முனை போட்டி ஓடுது. பிரச்சனை என்னன்னா 90 தொகுதிகளில் 67 தொகுதிகளுக்கு லிஸ்ட்டு அனௌன்ஸ் பண்ண உடனே பல பேர் இன்க்ளூடிங் சிட்டிங் மினிஸ்டர்ஸ் BJP லேருந்து அடுத்த ஒரு மணி நேரத்தில் ராஜினாமா பண்ணிட்டு வெளியில் போகிறான். இந்த உட்கட்சி சிக்கல், அதாவது போட்டி வேட்பாளர் அவங்க அத்தனை பேர் என்ன சொல்லியிருக்காங்க, நாங்கள் போட்டி போடுவோம், தனியாக போட்டி போடுவோன்ட்டாங்க. போய் சேர்ற ஜேஜேபியில் டிக்கெட் கொடுத்தாலும் கொடுக்காட்டி நாங்கள் கண்டெஸ்ட் பண்ணுறது உறுதின்ட்டானுங்க. ஸோ ரிபல்ஸ், அந்த போட்டி வேட்பாளர்கள் BJP க்கு மிகப்பெரிய பிரச்சனையாக ஹரியானாவில் உருவெடுத்துக் கொண்டிருக்கிறார்கள்.
இப்போது அவங்க வந்து போட்டி போடுறாங்க அப்படிங்கிறத தாண்டி வந்து இப்போ அந்த கட்சிக்கு போனாலும் அவங்க டேர்ன் கோச்சாக தானே பார்க்கப்படுவாங்க. அது அவங்களுக்கு ஒரு செட்பேக்காக தானே இருக்கும்.
கண்டிப்பாக அந்த கட்சிக்குள்ளே போனாலும் அந்த கட்சிக்குள்ளே அவங்க டர்ன் கோட்ஸு, வெளியிலேருந்து பார்க்குறவங்களுக்கு இவங்க ஓடகாலிகள். அவங்க என்ன சொல்கிறாங்க, எங்கே போகிறன்றதை பற்றி கூட அவங்க சொல்லலை, நாங்கள் கண்டெஸ்ட் பண்ணுவோன்றாங்க. 67 பேருக்கு போட்டதில் பல பேர் வெளியில் போயிருக்கான். கிட்டத்தட்ட 30 பேருக்கு மேலே 20 பேர் என்னமோ வெளியில் போயிருக்கான், இன்க்ளூடிங் மினிஸ்டர்ஸ். நாங்கள் கண்டெஸ்ட் பண்ணுவோன்றோம், 20 இல்லை 30 பேருக்கு மேலே போயிருக்கோம். ஸோ இந்த 90 தொகுதிகளில் வந்து கிட்டத்தட்ட ஆஃப் ஆஃப் the கான்ஸ்டுவன்சிஸில் போட்டி வேட்பாளர்கள் உட்கார போகிறாங்க. அது எப்படி அவங்களோட சான்சஸை அஃபெக்ட் பண்ண போகுதுன்றது it's interesting to watch.
பாஜக வந்து வழக்கமாகவே வந்து டேர்ன் கோச்சுக்கு வந்து அதிகமாக சான்சஸ் கொடுத்துருக்காங்க. கடந்த காலங்களில் பார்த்துருக்கோம். ஏற்கனவே கூட நீங்களே கூட நிறையா நேரங்களை பேசியிருக்கீங்க, இப்போ நம்மளும் கூட பேசியிருக்கோம். என்னன்னா பாஜக வந்து ஓவர் க்ரௌடடாக இருந்துக்கிட்டு இருக்கு. பதவிக்காக வந்து எல்லாரையும் உள்ள அகாமடேட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஒரு கட்டத்தில் அகாமடேட் பண்ண முடியாத போது கட்சி வெடிக்க ஆரம்பிக்கும் அப்படின்னு. ஸோ அதோட ஆரம்ப புள்ளியாக ஹரியானாவை எடுத்துக்கலாமா? ஏன்னா கிட்டத்தட்ட 1/3 ஆஃப் the சீட்ஸ்க்கான ரெப்ரசன்டேட்டிவ்ஸ் வெளியே போகிறாங்க அப்படிங்கும்போது வந்து இது அந்த டேர்ன் கோச், அந்த BJP யோடைய யூஸ்வலான பார்ட்டியை உடச்சி உள்ளே சேர்க்குற அந்த பாலிடிக்ஸுக்கான ஒரு எண்ட் பாயிண்ட்டாக இதை எடுத்துக்கலாம். அது ஆரம்பிக்க போது அப்படி எடுத்துக்கலாமா?
இல்லை, வெடிச்சு சிதறதுக்கான ஆரம்ப புள்ளின்றது பெரிய வார்த்தை. அதாவது BJP யோட டவுன்ஃபாலோட தொடக்கமானது கேட்டிங்கன்னா I'm sorry, அது தப்பான ஒரு பார்வை. அதாவது அது ரொம்ப நம்ம அதிகப்படுத்தி பேசுகிறோன்னு அர்த்தம். ஆனால் இது ஒரு சீரியஸ் இஷ்யூ BJP க்கு. இன்ஃபேக்ட் நடந்து முடிஞ்ச மக்களவைத் தேர்தலில் இவங்க இந்த சிக்கலை பெரிய அளவில் சந்திச்சாங்க. வெளியிலேருந்து வந்தவங்களுக்கு பல மாநிலங்களில், மத்திய பிரதேஷில், உத்தரப்பிரதேஷில், குஜராத்தில், சாரி குஜராத்தில், ராஜஸ்தான்லலாம் வந்து இது ஒரு பெரிய சிக்கலாகவே அவங்களுக்கு, மகாராஷ்டிராலெல்லாம் பெரிய சிக்கலாகவே உருவெடுத்தது. அப்போ இன்ஃபேக்ட் ஜோக்கா BJP க்குள்ளே உலா வந்த விஷயம் என்னென்னா வந்து Reservation within BJP ticket allocation. Reservation for ஹூம்னு கேட்டிங்கன்னா வெளியிலேருந்து வந்தவனுக்கு ரிசர்வேஷன் கேட்கல, உள்ள இருக்கவனுக்கு ரிசர்வேஷன்.
உள்ள இருக்கிறவங்களுக்கு ரிசர்வேஷன் கொடுங்க.
அதாவது காலகாலமாக BJPயில் இருக்கவனுக்கு நம்ம வந்து ஒரு ஃபிக்ஸடாக ஒரு பர்சன்டேஜ், அது எவ்வளோன்னு சொல்ல, fixed percentage for original BJP people.
BJP Cadres
அந்த அளவுக்கு ஜோக் வந்தது. ஏன்னா வெளியிலேருந்து வந்தவங்களுக்கு மானாவாரியாக இவங்க அள்ளி விட்டாங்க. இந்த டேர்ன் கோட்ஸ் பிரச்சனை BJPயோட மிகப்பெரிய பிரச்சனைகள் ஒன்று. இந்த பிரச்சனையை வந்து டிசம்பரில் 4 மாநில தேர்தலில் 5 மாநில தேர்தலில் அவங்க சந்திச்சாங்க. குறிப்பாக ராஜஸ்தானில் வந்து இந்த கிட்டத்தட்ட that 63% வந்து டேர்ன் கோட்ஸ் ஒட்டுமொத்த எலெக்ஷனில் BJPயோட இதில்
ஒட்டுமொத்த எலெக்ஷன் BJPயோட 100 கேண்டிடேட்ஸ்ல 63
அது கேண்டிடேட் லிஸ்ட்ல 63% வந்து turn quotes, Sorry turn கோட்ஸ்ல 63% போட்டி வேட்பாளர்கள், 63% போட்டி வேட்பாளர்கள்.
turn coats.
So one of the highest, sorry not 63, 43%, 43% வந்து BJPயோட லிஸ்ட்டில் அவங்களுக்கு எதிராக நிற்கிறாங்க. போட்டி வேட்பாளர்கள் 43%, 43% நிற்கிறாங்க உள்ள
BJPயோட கான்ஸ்டிடுவன்சி 100% எடுத்தால் அதில் 42% ஆஃப் கான்ஸ்டிடுவன்சிஸில் BJP கேடர்ஸே போட்டிக்கு நிற்கிறாங்க.
போட்டி வேட்பாளராக நிற்கிறான், பட் ஸ்டில் ஜெயிச்சாங்க. ஸோ இது வந்து வெற்றி தோல்வியை பாதிக்கிற விஷயமா வந்திருக்கான்னு கேட்டிங்கன்னா இது வரைக்கும் இல்லை. அது ஒரு முக்கியமான ஒரு விஷயம். பட் லாங் ரன்ல இது கட்சியை டெஸ்ட்ராய் பண்ணிடும், அதில் சந்தேகமே இல்லை. லாங் ரன்ல கட்சியை டெஸ்ட்ராய் பண்ணிடும். அகைன் பார்லிமெண்ட் எலெக்ஷன்ல வந்து சீட் அலோகேஷன்ல உங்களுக்கு வெளியிலேருந்து வந்தவங்களுக்கு நிறைய சீட்டு கொடுக்குறாங்கன்னு பெரிய பிரச்சனை. அப்பதான் இந்த ஜோக் வந்தது, ஒரிஜினல் BJP காரனுக்கு ஒரு பர்சன்டேஜ் ஆஃப் சீட்ஸை நம்ம அலாட் பண்ணணும். இப்போ ஜம்மு காஷ்மீர்ல பீக்குக்கு போச்சு. ஜம்மு காஷ்மீர்ல வந்து இன்ஃபேக்ட் வந்து 2/3 வந்து வெளியிலேருந்து வந்தவன், அதாவது 30 சீட்ல 20 பேர் வந்து Congress ல இருந்து ஓடி வந்தவொன்னு. எந்த லெவலுக்கு நிலைமை மோசமா போச்சுன்னா, BJP வழக்கமா லிஸ்ட்டை விட்டான்னா நீ போடுறன்னா போட்டுக்கடா, எவன் வேணா போட்டி வேட்பாளர் எங்க வேணா ஓடுன்னு விட்டுருவான். முடியல அவங்களால. 10 மணிக்கு போட்ட லிஸ்ட்ல 1 மணிக்கு கம்ப்ளீட் லிஸ்ட்டை வித்ட்ரா பண்ணாங்க.
வாங்கிட்டு அதுலேருந்து ஒரு பார்ஷியல் லிஸ்ட்டை மட்டும் தான் விட்டாங்க.
பார்ஷியல் லிஸ்ட்டை தான் விட்டுருக்காங்க.
இல்லை, இப்போ ராஜஸ்தான்லேயோ மற்ற ஸ்டேட்ஸ்லேயோ வந்து BJPக்கு வந்து பெரிய செட்பேக் கிடையாது. அங்கே வந்து Congress ரூலிங் பார்ட்டியாக இருந்துச்சு. அங்கே ஏற்கனவே வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருந்துச்சு. ஏகப்பட்ட ஃபேக்டர்ஸ் வந்து அவங்களுக்கு ஒரு அட்வான்டேஜாக இருந்துச்சு போட்டிக்கு வந்து கேண்டிடேட்ஸ் இருக்கும்போது. பட் இங்கே ஹரியானா சினாரியோ அவங்களுக்கு ஏற்கனவே சரி, இப்போ அவங்க வந்து ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, ரஸ்லர்ஸ் இஷ்யூ இருந்துச்சு, ஃபார்மர்ஸ் இஷ்யூ இருக்கும்போது அதோடு சேர்த்து இந்த இஷ்யூ வருது அப்படிங்கும்போது அதை எப்படி BJP ஹேண்டில் பண்ணுவாங்க?
It's difficult. ஏன்னா ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, ஆன்டி இன்கம்பன்சி இருக்குது, அந்த ரெஸ்லர்ஸ் இஷ்யூ இருக்குது, ஃபார்மர்ஸ் கிரைசிஸ் பெரிய அளவில் ஃபார்ம் கிரைசிஸ். அந்த பில்லு வந்து இன்னமும் மோடி கவர்மெண்ட் வந்து அது மேலே விவசாயிகளுக்கு இருக்கக்கூடிய கோபம் வந்து போகல. ஏன்னா one of the worst states, ஒன்று பஞ்சாப், இன்னொன்று ஹரியானா, இன்னொன்று வெஸ்டர்ன் யூபி. இந்த மூணு தான் அதிகமாக ஃபார்ம் கிரைசிஸில் எதிர்த்து நின்னது. ஸோ இவர்கள் இந்த ஹரியானாவை பொறுத்த அப்புறம் அக்னிபாத் இதோட சேர்ந்து அஞ்சாவதா இது வரும்பொழுது it could be decisive factor for BJP. ஆனால் ஒரு சில்வர் லைனிங்னு என்ன சொல்கிறாங்கன்னா, Congress அவ்வளோ சீரியஸ், அவ்வளோ சுலபமாக கேக் வாக் இருக்காது. Because சந்திரசேகர் ஆசாத் பார்ட்டியோட ஜேஜேபி அலையன்ஸ் வைக்குதுன்னா அது Congress ஓட ஆப்பர்ச்சுனிட்டிஸை டென்ட் பண்ணணும்னு ஒரு பாசிபிலிட்டி இருக்குது. அது என்ன நடக்க போகுதுன்னு தெரியல. பட் இந்த ஹரியானாவை பொறுத்த வரைக்கும் பார்லிமெண்ட்ல 5 சீட் அவங்க Congress கிட்ட தார வார்த்ததும் இன்னைக்கு இருக்கக்கூடிய சுச்சுவேஷனையும் வச்சு பார்க்கும்பொழுது BJP க்கு சீரியஸ் கிரைசிஸ் ப்ரூவிங் இன் ஹரியானான்னு தான் நம்ம சொல்லணும்.
இன்னொன்று அங்கே வந்து ஆம் ஆத்மியோட ஒரு ரோலையும் நம்ம பார்க்க வேண்டியிருக்கு. ஏற்கனவே வந்து பஞ்சாபில் அவங்க வந்து ரூலிங் பார்ட்டியாக இருக்காங்க. ஹரியானாவில் கொஞ்சம் அவங்கள்ட்ட கன்சிடரபிள் ஸ்டேக்ஸ் இருக்குது. Congress கூட வந்து பேச்சுவார்த்தை நடத்துனாங்க, நாங்கள் வந்து முடிவு சொல்ல போகிறோம், இல்லாட்டி இப்போ பண்ணாங்க. இப்போ அவங்க சப்போஸ் வந்தாங்க அப்படின்னா இன்னும் Congress ஆம் ஆத்மி அலையன்ஸ் போகிறதா ஒரு டாக்ஸ் இருந்துச்சு.
யாரு? அகாலிஸ். ஆமா ஆமா. ம் ம்
அது இன்னும் கன்ஃபர்மேஷன் ஆகலை, அது டிசைட் பண்ணும் அப்படிங்கிற ஸ்டேட்மெண்ட்ஸ் போயிட்டுருக்கு. ஒருவேளை அங்கே ஒரு இன்கேஸ் ஒன்று சேர்றாங்க அப்படிங்கிற பிரச்சனை இல்லை, தனியாக நிற்கிறாங்க, ஆம் ஆத்மியும் தனியாக நிற்கிது அப்படிங்கும்போது அகைன் அது வந்து ஓட்டை ஸ்ப்ளிட் பண்ணுமா, BJP க்கு ஃபேவராக போகுதா?
ஸ்பிளிட் பண்ணோம். எஸ், இங்கே எப்படி டிஎம்கேக்கு எதிராக 3 முனை 3 5 3 3 அணி 4 அணின்னு வந்ததுன்னா டிஎம்கேக்கு சாதகமாக போதும். The same holds for BJP. எங்கெல்லாம் BJP க்கு எதிராக வந்து 2 அணிக்கு மேலே மூணாவது அணியோ நாலாவது அணியோ 3 அணி வந்ததுனால, that is enemies opposing BJP are 3 in numbers அப்படின்னா BJP க்கு அட்வான்டேஜ். BJP க்கு எதிராக இருக்கக்கூடிய அணிகள் வந்து 2க்கு மேலே போய் 3ஆ உருமாறுதுன்னா உருவெடுக்குதுன்னா அது BJP க்கு advantage. The same holds for இங்கே டிஎம்கேக்கு நம்ம பார்த்துட்டோம். அந்த லாஜிக் படி பார்த்தீங்கன்னா இப்போ ஹரியானாவில் ஆம் ஆத்மி அண்ட் Congress அலையன்ஸ் வராமல் இந்த பக்கம் சந்திரசேகர் ஆசாத் ஜேஜேபியும் ஒன்றா சேர்ந்து இந்த மூணும் உங்களுக்கு வந்து 3 கார்னர் 4 கார்னர் ஃபைட்டாக வருதுன்னா it could be BJP's advantage.
ஃபோர் கார்னர்
அது ஒரு ஜேஜேபியும் சந்திரசேகர் ஆசாதும் ஒன்று சேர்றதே it's advantage for BJP ன்னு ஒரு வியூ இருக்குது. இதில் ஆப்பும் தனியாக பிரிஞ்சு போனான்னா ஆப்புக்கு எவ்வளோ பர்சன்ட் அங்கே பெரிய அளவில் ஓட்டு இல்லை, but still even one vote counts. So in case of 4 corner fight 3 corner fight அப்படின்றது மாறி 4 கார்னர் ஃபைட்டாக வருதுன்னா கண்டிப்பாக it's advantage BJP. அப்படி தான் நம்ம அதை பார்க்கணும்.
இதில் முக்கியமான விஷயம் வந்து இவ்வளோ பெரிய இஷ்யூஸ் வருது BJP க்குள்ளே, கேண்டிடேட்ஸை போட்டு வாபஸ் வாங்குறது, அந்த லிஸ்ட்டே வந்து வாபஸ் வாங்குறாங்க, கட்சியிலேருந்து வெளியே போகிறாங்க அப்படிங்கும்போது எலெக்ஷன்ஸை வந்து ஒரு மிஷினரியாக வச்சு ரன் பண்ணிக்கிட்டு இருக்க மோடி அமித்ஷா காம்போ இதை எப்படி ஹேண்டில் பண்ணிக்கிட்டு இருக்காங்க? அது இவ்வளோ ஒரு விஷயங்கள் வருது அப்படிங்கும்போது நெகட்டிவ் டாக்ஸ் BJP க்கு வருது, போல்ஸை பற்றி வருது அப்படிங்கும்போது அதை அவங்க ஹேண்டில் பண்ணுறது எப்படி இருக்குங்கிற ஒரு கேள்வி இருக்குது.
இல்லை, அவங்க டஃப்பாக அவங்க வந்து தேர் ஸ்ட்ரகிளிங். அதாவது வந்து மோடி அமித்ஷா வந்து எலெக்ஷன் மிஷினரின்வாங்க. ஆனால் அவங்களே ஒரு இடத்துல சொன்னாங்க, எனக்கு நல்லா நினைவு இருக்குது, போன தடவை கர்நாடகா எலெக்ஷனில் தோத்த பிறகுன்னு நினைக்கிறேன். அப்போ மோடியோட ஒரு ஸ்பீச் வந்து என்னென்னா வந்து நாங்கள் எப்பயுமே ஜெயிச்சிட்டு இருக்க முடியாது, நாங்கள் ஒன்றும் எலெக்ஷன் மிஷினரி கிடையாது, மிஷின் கூட வந்து தொடர்ந்து ஓடிட்டே இருக்க முடியாதுன்ற தொனியில் அவர் ஒரு ஸ்பீச் கொடுத்தார் குஜராத் எலெக்ஷன் அப்போ மோடியோட ஸ்பீச்.
குஜராத் எலெக்ஷன் அப்போ பார்ட்டி ஆஃபீஸ்க்குள்ளே கேடர்ஸ் கிட்ட பேசும்போது பேசினார்.
ஆமாம், நாங்கள் எப்பயுமே விக்டரியை டெலிவரி பண்ண முடியாதுன்னாரு. அது ரொம்ப முக்கியமான ஒரு பாயிண்ட். இன்ஃபேக்ட் அப்படி பார்த்தீங்கன்னா நீங்கள் வந்து 67ல் Congress ஓட டவுன்ஃபாலுக்கு பிறகு இவ்வளோ தூரம் வந்து தொடர்ந்து விக்டரியை கொடுத்துட்டு இருக்கிறது மோடி அமித்ஷா கம்பைன் தான். ஆனால் அதுக்கு ஒரு எண்டு உண்டு, அதை ஞாபகம் வச்சுக்கோங்க. இது வந்து இயற்கைக்கு எதிராக நீங்கள் போக முடியாது. தொடர்ந்து ஒருத்தன் ஜெயிச்சுக்கிட்டே இருக்க முடியாது. அது இந்த மல்டி பார்ட்டி டெமோக்ரஸியில் கண்டினியூஸாக ஒருத்தன் ஜெயிக்கிறான்றது வந்து சாத்தியமே இல்லாதது. இங்கே பலவீனமாக எதிர்கட்சிகள் இருக்கிறதால உங்களுக்கு அது சாத்தியப்பட்டது. இப்போ நீங்கள் 5 மாநிலத்தை, இப்போ வந்து கர்நாடகா எலெக்ஷனில் BJP தோத்துது. ஆனால் 5 மாநில தேர்தலில் அவங்க ஜெயிச்சு வந்தாங்க. 3 ஸ்டேட்டில் 4 ஸ்டேட்டில் ஜெயிச்சு வந்தாங்க. ஆனால் பார்லிமெண்ட்டில் எல்லாரும் என்ன நினச்சோம், ஸ்வீப்னு நினச்சோம். 63 சீட் அடி வாங்குச்சு. ஸோ அப்ஸ் அண்ட் டவுனில் தான் இது இருக்கும். டெஃபினட்டாக ஹரியானாவில் BJP க்கு ஒரு பெரிய செட்பேக் இருக்குது, அதை மறந்துடாதீங்க. அவங்க வந்து ஜெயிச்சாங்கன்னாலும் வந்து கண்டிப்பாக கம்ஃபர்டபுளாக ஜெயிக்கிறது முதல்ல வாய்ப்பு குறைவு. ஜெயிச்சாங்கன்னாலும் இழுபறியில் தான் வந்து நிற்கும். யாருக்குமே மெஜாரிட்டி வராமல் போகலாம், இல்லை Congress ஆட்சிக்கு அமையலாம். இப்போ இருக்க அவங்களுடைய அந்த கம்ஃபர்டபுள் மெஜாரிட்டின்ற மாதிரி சொல்கிறாங்க பார்த்தீங்களா, 90ல் 40 + 10 50 இருக்குது கூட்டணி கட்சியோட. அந்த சுச்சுவேஷன் வரத்துக்கு வாய்ப்பே கிடையாது, டெஃபினட்டாக வாய்ப்பே கிடையாது. இந்த ஹரியானாவோட சுச்சுவேஷனை பார்க்கும்போது BJP க்கே வந்து நம்பிக்கை குறைந்து கொண்டு இருக்கிறது என்பதுதான் அவங்களோட பேச்சிலேருந்து தெரியுது.
இப்போ நம்ம பேசிக்கிட்டு இருக்கோம். இதுக்கு கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி தான் வந்து ரெஸ்லர்ஸ் பஜ்ரங் புனியாவும் வினேஷ் போகட்டும் Congress குள்ளே தங்களை இணைச்சிருக்காங்க. அவங்களுக்கு வந்து இப்போ சீட்ஸ் கொடுக்கறதுக்கான வாய்ப்பு இருக்குது, கண்டெஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிறாங்க. ஏற்கனவே வந்து அந்த பிரிஜ்பூஷன் சிங் இஷ்யூலேயே வந்து இவங்க வந்து ரொம்ப ஆக்டிவாக ஆன்டி BJP ஸ்டாண்ட் எடுத்து பண்ணிக்கிட்டு இருந்தாங்க. இப்போது வந்து ஒலிம்பிக்லேயும் வந்து வினேஷ் போகத்துக்கு நடந்தது வந்து BJP யோட கான்ஸ்பிரன்சி அப்படிங்கிற ஒரு தியரியும் போய்கிட்டு இருந்துச்சு. நிறைய பேர் அதை பேசிக்கிட்டு இருந்தாங்க. ஸோ இப்போ வந்து அது இப்போ பார்ட்டிக்குள்ளே அவங்கள வந்து இன்ஜெக்ட் பண்ணி அவங்களுக்கு வந்து கண்டெஸ்ட் பண்ணுறதுக்கு டிக்கெட் கொடுக்கறதுங்கிறதெல்லாம் எந்தளவுக்கு Congress க்கான ஒரு சப்போர்ட்டிவாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்குது?
Congress கண்டிப்பாக அது சப்போர்ட் தான். அது வந்து ஏன்னா வந்து பாதிக்கப்பட்டவர்கள் அவங்க அந்த ரெஸ்லர் இஷ்யூவில் வந்து கண்டிப்பாக BJP மேலே ஹரியானா மக்களுக்கு ஒரு கோபம் இருக்குது. அதனால தான் 5 5ன்னு கொடுத்தாங்க. 5 சீட்டுக்கா 19ல் 10 சீட்டு BJP க்கு வாரி கொடுத்தவங்க 24ல் 5 சீட்டை Congress கொடுத்துருக்காங்கனாலே மக்களோட அதிருப்தி தெரியுது. சரி, அது வந்து ரொம்ப ஒரு உணர்ச்சி பூர்வமான விஷயம். இந்தியாவிலே வந்து ஸ்போர்ட்ஸுக்கு அதிகமாக கான்ட்ரிபியூட் பண்ணியிருக்கக்கூடிய மாநிலம் அது. நீங்கள் அங்கே போய் வந்து மக்களோட உணர்வுகளை பற்றி கவலைப்படாமல் இவ்வளோ தூரம் மிருகத்தனமாக நடந்துக்கிறாங்க அப்படின்னா கண்டிப்பாக அதற்கான எதிர்வினை இருக்குது. This a beautiful move by the Congress. இது Congress ஓட ஒரு நல்ல அருமையான மூவ். மற்றபடி வந்து இது ஒன்று மட்டுமே Congress உக்கு வெற்றியை கொடுக்குமா நமக்கு தெரியல. கண்டிப்பாக
இப்போ நீங்கள் நிறைய வாட்டி பேசும்போது சொல்லியிருக்கீங்க, வலுவான எதிர்கட்சின்னு ஒன்று இருந்தால் தான் ஆளுங்கட்சியை வந்து வேலை வாங்க முடியும் அப்படி. இப்போ இங்கே BJP வீக்கன் ஆகுது, இவ்வளோ இஷ்யூஸ் BJP இருக்குது அப்படின்னா கூட அதை வந்து இப்போது அதை வந்து அறுவடை பண்ணிக்கிற அளவுக்கு Congress இருக்குதா அப்படிங்கிற ஒரு கேள்வி. ஹரியானா Congress உடைய ஸ்ட்ரென்த் என்ன அப்படிங்கிறது இங்கே நம்ம பேச வேண்டியிருக்குல்ல. அந்த அளவுக்கு Congress அங்கே இருக்கா?
5 சீட் ஜெயிச்சிருக்காங்கல்ல. They have 55 seats. 19ல் 10 0ன்னு விட்டவங்க 24ல் 50% ஸ்ட்ரைக் ரேட் வந்திருக்குன்னா they are improving. அவங்க டஃப் ஃபைட்டை Congress BJP கொடுக்குறாங்க. இந்த பிளேயர்ஸை உள்ளே கூப்பிட்டது ஆம் ஆத்மியும் சேர்த்துக்கிறாங்க அப்படின்னா ப்ளஸ் அட்வான்டேஜ் அவங்களுக்குள்ளே இருக்க BJP க்குள்ளே இருக்க rebels, anti incumbency obviously, plus Agnipath and farmers issues. ஹரியானாவில் என்னால் உறுதியாக சொல்ல முடியும், it's slightly advantage for Congress. அப்படி தான் நான் பார்க்குறேன். BJP கண்டிப்பாக வந்து லாஸ்ட் டைம் வாங்கினதை வாங்க முடியாது. அதுக்கு குறைவாக வாங்கி ஆள் பிடிச்சி ஆட்சி அமைச்சாங்கன்னா அது வேற கதை. Things are not rosy for BJP in Haryana. ஹரியானாவில் BJP மகிழ்ச்சி கொள்ளக்கூடிய அளவுக்கு சுச்சுவேஷன் லைக் குஜராத்தில் இருந்த மாதிரி, ராஜஸ்தானில் இருந்த மாதிரி அவங்களுக்கு இல்லைன்றதான் உண்மை.